Tiruppur மாவட்டம் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று இறுதி நாளாக ஜமாபந்தி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் புஷ்பாதேவி தலைமை வகித்தார். அதைத் தொடர்ந்து பெதப்பம்பட்டி உள்வட்டத்தில் உள்ள மூங்கில் தொழுவு, வாகை தொழுவு, வீதம்பட்டி, கொங்கல் நகரம், சோமவாரப்பட்டி, தொட்டம்பட்டி, முக்கூட்டு ஜல்லிப்பட்டி, கொசவம்பாளையம், அணிக்கடவு, விருகல்பட்டி, புதுப்பாளையம், இலுப்ப நகரம், பண்ணைக்கிணறு ஆகிய கிராமங்களுக்கு நடைபெற்றது. அப்போது மனுக்கள் பதிவு செய்து குறித்த டோக்கன் வழங்கப்பட்டு அதன் பின்பு ஒவ்வொரு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தனித்தனியாக சென்று மனு அளித்தனர். இவர்களுடன் உடுமலை வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் மனு அளித்தனர். இதில் இணைய வழி பட்டா மாறுதல், உட்பிரிவு, நில அளவை, இலவச வீட்டுமனை பட்டா, நத்தம் பட்டா மாறுதல், ஆக்கிரமிப்பு, இதர மனுக்கள், குடியிருக்கும் வீட்டிற்கு பட்டா மற்றும் பிற துறைகள் தொடர்பாக 177 மனுக்கள் பெறப்பட்டன. ஆக மொத்தம் 5 நாட்களாக நடைபெற்ற ஜமாபந்தியில் 608 மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. அதற்கு தீர்வு காணும் வகையில் மனுக்கள் பிரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக 5 நபர்களுக்கு நத்தம் பட்டா மாறுதலுக்கு உண்டான உத்தரவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது உடுமலை தாசில்தார் கௌரி சங்கர், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் விவேகானந்தன், குடிமை பொருள் தாசில்தார் சுந்தரம், வருவாய் ஆய்வாளர்கள் சரவணன், கனகராஜ், பாலாஜி, நாகராஜ், கார்த்திக், வட்ட துணை ஆய்வாளர் செந்தில், கிராம நிர்வாக அதிகாரிகள், உதவியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.